بسم الله الرحمن الرحيم. عن عائشة رضي الله تعالى عنها قالت: أرسل أزواج النبي صلى الله عليه وسلم فاطمة رضي الله تعالى عنها بنت رسول الله صلى الله عليه وسلم إلى رسول الله صلى الله عليه وسلم، فاستأذنت عليه وهو مضطجع معي في مرطي، فأذن لها، فقالت: يا رسول الله، إن أزواجك أرسلني أرسلني إليك يسألنك العدل في ابنتي أبي قحافة وأنا ساكت وأنا ساكتة. قالت: فقال لها رسول الله صلى الله عليه وسلم: أي بني، ألست تحب تحبين ما أحب؟ فقالت: بلى. قال: فأحبي هذه. قالت: فقامت فاطمة رضي الله تعالى عنها حين سمعت ذلك من رسول الله صلى الله عليه وسلم. الحديث. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் நான் தங்கியிருக்கும் பொழுது ஒரு நாள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி அவருடைய மனைவிமார்கள் எல்லாம் சேர்ந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நீங்கள் கேட்டுவிட்டு வாருங்கள் என்று என்னை அனுப்பி அனுப்பி வைக்கின்றார்கள் ஃபாத்திமாவை. இப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லத்திற்கு வந்து அனுமதி கேட்கின்றார்கள். அப்பொழுது அன்னை ஆயிஷா அவர்களும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரே போர்வையில் படுத்திருந்தார்கள். அவர்கள் அனுமதி கேட்டார்கள், அனுமதி வழங்கினார்கள். உள்ளே வந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்ன அஸ்வாஜக அர்சல்னனி இலைக்க யஸ்அலுனக அல் அத்ல ஃபீ இப்னி அபி குஹாஃபா. அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய மனைவிமார்கள் என்னை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். என்ன விஷயம் என்றால், அபு குஹாஃபாவுடைய மகள் அவர்கள் விஷயத்தில் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி என்னை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். ஃபகால லஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மகள் ஃபாத்திமாவை பார்த்து சொன்னார்கள், ஐ புனையா, எனது அருமை மகளே, அலஸ்தா துஹிப்பீன மா அஹ் மா உஹிப்பு, நான் விரும்புவதை உனக்கு தெரியுமா தெரியாதா? ஆயிஷாவை நான் நேசிக்கின்றேன், இது தெரியுமா என்று கேட்டார். ஃபகாலத் பலா, அல்லாஹ்வுடைய தூதரே கரெக்ட் தான், நீங்க சொல்றது சரிதான், ஆயிஷாவை நீங்கள் விரும்புகின்றீர்கள். அப்ப ஃபகால ஃபஹிப்பி ஹாதிஹி காலத்து காமத்து ஃபத்து ஃபாத்திமா. சரி, இந்த செய்தியை கேட்டு இப்ப போய் எங்க சொல்லணும்? தன்னுடைய மனைவிமார்கள்ட்ட போய் போய் சொல்ல வேண்டியது. போறாங்க, போய் சொல்றாங்க. சொல்லும் பொழுது இந்த செய்தி அப்படியே சொல்றாங்க, நான் போனேன், இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து நான் கேட்டேன், அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொன்னார்கள், நான் ஆயிஷாவை நேசிக்கின்றேன், இது உனக்கு தெரியுமா தெரியாது என்றார்கள். ஆம் என்று சொல்லிவிட்டு வந்து விட்டேன். இப்ப இந்த மனைவிமார்கள் நேசிக்கின்றார்கள் என்றால், ஃபகுல்ன லஹா மா வபில்லதி கால லஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா நுராக்கி அக்னைத்தி அன்னா மின் ஷைஇன் ஃபர்ஜிஇ இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகூலி லஹு. நீங்க திரும்பி போங்க. பாத்திமா பார்த்து சொல்றாங்க, நீங்க திரும்பி போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் இந்த அபூ குஹாஃபுடைய மகள் விஷயத்தில் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற செய்தியை மீண்டும் போய் கேட்டுவாங்க அப்படிங்கிறாங்க. ஆனா பாத்திமா அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? மறுத்து விட்டார்கள். வல்லாஹி லா உகல்லிமுஹு ஃபீஹா அபதன், இது சம்பந்தமாக இனிமேல் நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி உடனே ஸைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபியுடைய மனைவிகளில் ஒருவர். உடனே அவர்கள் என்ன செய்தார்கள்? இது நான் கேட்டு கேட்டு விட்டு வருகின்றேன் என்று அவர்கள் தைரியமாக இருந்தார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் செல்கின்றார்கள். கானத்து துசாமீனி மின்ஹுன்ன ஃபில் மன்சிலத்தி இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இல்லத்திலே அவர்கள் இருப்பதை பார்க்கின்றார்கள், செல்கின்றார்கள். இந்த ஸைனப் அவர்கள் உள்ளே நுழைவதற்கு அனுமதி கேட்கின்றார்கள். கேட்டதற்கு பின்பு உள்ளே செல்கின்றார்கள். விஷயத்தை கேட்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் ஆயிஷா விஷயத்துல நீதமாக நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு. அப்புறம் ரசூலா எதுவுமே பேசல, அமைதியாயிட்டாங்க. முதல்ல வந்தது மக வந்ததுனால அவங்க என்ன செஞ்சாங்க, சில செய்திகளை சொன்னார்கள். இவ்வளவு மனைவி வந்திருக்கிறாங்க, நம்ம சண்டை முட்டி விடுற மாதிரி ஆகி போயிடும். அமைதியாயிட்டோம். ரசூல்லா அமைதியாயிட்டாங்க. அமைதியானதுக்கு பின்பு அவங்க சத்தம் போடுறாங்க. யாரு? ஜைனப் அவங்க வந்து, ஆயிஷாவை நீ செய்யறது சரியில்லை, இந்த மாதிரி நீ நபியின், அதாவது இதுக்கு இன்னொரு காரணம் என்னவென்றால், ஆயிஷாவை நபி அவர்கள் அதிகம் நேசிக்கின்றார்கள் அப்படிங்கிற செய்தி பரவலாக மதினாவில் இருக்கக்கூடிய எல்லோ எல்லோருக்கும் தெரியும். அப்ப அவர்கள் எந்த நாளில் தங்குகின்றார்களோ அந்த நாளில் அதிகமான அன்பளிப்புகள் வரும், ஹதியாக்கள் வரும். மற்றவங்க எல்லாம் பாக்குறாங்க, அன்னைக்கு மட்டும் ஹதியா அங்க பூரா போயிட்டு இருக்கு, நம்ம வீட்டுக்கு வந்தா தானே, நம்மளே அவங்க நேசித்தா தானே நம்ம வீட்டுக்கு ஹதியாக்கள்லாம் வரும், அன்பளிப்புகள்லாம் நிறைய வரும் அப்படின்னுங்கிற அந்த ஒரு ஒரு எண்ணம் தான் இந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டது. போறாங்க, சத்தம் போடுறாங்க, பயங்கரமா சத்தம் போடுறாங்க. அபூ குஹாஃபாவுடைய மகளே, நீ நடக்கிறது சரியில்லை. ஆனாலும் அந்த ஆயிஷா அவர்கள் சைனப்பை பற்றி அவங்க தான் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. இந்த செய்தியை நடந்த நிகழ்வை யாரு தான் அறிவிக்கிறார்? ஆயிஷா அவர்கள் தான் அறிவிக்கின்றார்கள். அவங்க இந்த ஜைனப்பை பற்றி எப்படி சொல்கின்றார்கள் என்று சொன்னால், வலம் அரப் இம்ரஅத்தன் கத்து கைரம் ஃபித்தீனி மின் ஜைனப், ஜைனபை விட மார்க்க விஷயத்தில் ஒரு சிறந்த பெண்ணை நான் பார்க்கவில்லை. நம்ம சக்கால சண்டை நினைச்சுக்கிறோம், ஆனா தன்னுடைய சக ஒரு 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 ம மனைவியாக இருக்கக்கூடிய அவங்கள வந்து என்ன மாதிரி எண்ணம் வைத்திருக்கிறார் பாருங்க. நம் மரக்கத்து, நான் மதீனாவிலே அவ்வளவு ஒரு சிறந்த ஒரு மார்க்க அறிவுள்ள ஒரு பெண்ணை நான் பார்க்கவில்லை. மேலும் வாத்துகால் இல்லாஹி, அல்லாஹ் ரொம்ப அச்சப்படக்கூடியவர்கள் யாரு? ஜைனப். வாஸ்தகு ஹதீசன், அது பேச்சிலே உண்மையைத்தான் அவர்கள் பேசுவார்கள். அதே போன்று வஅவ்சல ரஹ்மி, அதாவது ரஹ்மி என்று சொன்னால் உறவுக்காரருடன் சேர்ந்து வாழ்வதை அவர்கள் நேசிப்பார்கள். வஅஅதமு சதகத்தன், சதக்காவை அதிகமாக செய்யக்கூடியவர்கள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க, கை நீளமானவள் அப்படின்னு. எதெடுத்தால் சதக்கா அதிகமாக செய்யக்கூடியவங்க யாரு? ஜைனப். இப்படி எல்லாம் அந்த பெண்ணை வர்ணிக்கின்றார்கள். அப்படி வர்ணித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த ஜைனப் அவர்கள் சத்தமிடுகின்றார்கள். அதை ஆயிஷா அவங்க பார்க்கிறாங்க. யாரை பார்க்கறாங்க? ரசூல்லா பார்க்கறாங்க. ரசூல்லா ஏதாவது சொல்லுவாங்களா, நம்ம ஏதாவது பேசலாமா அப்படின்னு. ஏதாவது கஞ்சாடையில ஒண்ணு சொன்னாங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், திரும்பி பேசலாம் என்று பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எதுவுமே செய்யல, அப்படியே அமைதியா இருக்கிறாங்க ரசூல்லா. இருந்தாலும் ரசூல்லாவுடைய அந்த முகத்தை பார்த்தவுடன் தெரிஞ்சுக்கிறாங்க, நிச்சயமா இந்த பெண்ணுக்கு நம்ம பதில் கொடுத்ததே ஆகணும், ஏன்னா ரசூல்லா மறுக்கிற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு நினைச்சாங்க. ஆயிஷா விளங்கிக்கிட்டு பதில் கொடுக்க ஆரம்பிச்சிடறாங்க ஜெயினப். அது என்னங்கிறது இங்க இல்லை, அவங்க கேட்டதையும் இல்லை, இவங்க சொன்ன பதிலும் இல்லை. அதான் ஹதீஸ்ல அந்த மாதிரி பதிவு செய்ய மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் பயங்கரமா நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. வாஷத்த இப்தி இப்திதாலன் லினப்சிஹா ஃபில் அமலி அல்லதி தஸத்தக பிஹி வ தகர்ரப இலல்லாஹ். சரி, இதெல்லாம் நடந்து முடிந்ததுக்கு பின்பு ஆயிஷா அவங்க சொல்றாங்க, அந்த ஜைனபை பார்த்து, ஜைனப் ரொம்ப கோவப்படக்கூடியவங்க, அதே நேரத்திலே சடனா அந்த கோபத்தை மாற்றிக் கொள்வார்கள். இது ரசூலுல்லாஹ்வுடைய குணம். ரசூலுல்லாஹ் வந்து சில நேரங்கள்ல சத்தியத்துக்கு முரணாக ஏதாவது நடந்தால் கோவப்படுவாங்க, ஆனா அடுத்த செகண்ட் என்ன செய்வாங்க, அந்த கோபத்தை மாற்றிக் கொள்வார்கள். அதே குணம் யார்கிட்ட இருக்குது? ஜைனப்ட்ட இருக்குது. இதையெல்லாம் வர்ணிக்கின்றார்கள். எனக்கும் ஜைனபுக்கும் வாக்குவாதம் நடந்து கொண்டே இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது சொல்லுவாங்களா என்று பார்த்தேன், அவர்கள் எதுவுமே சொல்லவில்லை. இந்த நிலையெல்லாம் முடிந்ததற்கு பின்பு அவர்கள் சென்று விடுகின்றார்கள். சென்றதற்கு பின்புதான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இதை சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்தீங்களே, என்ன காரணம் என்று? அபூ குஹாஃபாவுடைய மகள் அறிவாளி என்று அல்லவா நான் நினைத்தேன், அது பிறகு நடந்து கொண்டாய் அப்படின்னாங்க. அப்ப என்னன்னா அவங்க சத்தம் போடுறது எல்லாமே ரசூலுல்லாஹ் ஏத்துக்கிறாங்க. அதே நேரத்துல குடும்பத்தில் எப்படி இருக்கணும் என்பதையும் கணவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அங்கு ந- நமக்கு ஒரு முன்மாதிரியாக எடுத்து காண்கின்றார். சத்தம் போட்டு நம்ம ஒண்ணு சொல்ல ஏதாவது அவங்களுக்குள்ள பிரச்சனையாகி அப்ப அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடப்பாங்க. ஏன்னா எல்லாரும் ஆயிஷாவை பத்தி ஜைனபுக்கு தெரியும், ஜைனபை பத்தி ஆயிஷாவுக்கு தெரியும். அப்ப எல்லோருமே ஒரு நல்ல நிலையில் உள்ளவர்கள் தான், அவர்களுக்குள் குரோதமோ எதுவுமே கிடையாது. இவரை அவர் புரிந்து வைத்திருந்தார்கள், அவர்கள் இவரை புரிந்து வைத்திருந்தார்கள். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆயிஷாவே அதே போல ஜைனபை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, இது பிரியம் சம்பந்தப்பட்டது, இது நானா விரும்பி உங்க மேல நேசம் வைக்கிறது, உங்க மேல நேசம் இல்லாமல் கொள்வது, இது நானா விரும்பி செய்யறது இல்ல. பிரியம் என்பது, நேசம் என்பது உள்ளத்தில் ஏற்படக்கூடியது. இதுக்கு நான் என்ன செய்யறது?
இது யாராவது மறுக்க முடியுமா? நம்ம உதாரணத்துக்கு ஒரு ஒருவருக்கு ஒரு நாலு பசங்க இருக்கான்னு வைங்க. அந்த நாலு பசங்கள்ல நாலு பசங்க பசங்களையும் நேசிப்பா நேசிப்பார் தந்தை. ஆனால் அதிலே ஒரு பையனை அதிகம் நேசிப்பார். இது உலக இயல்பு. அதே போல பொம்பளை பிள்ளை இருக்கிறாங்க, அந்த பொம்பளை பிள்ளைகளை என்ன செய்வாங்க? அதிகம் நேசிப்பார்கள் சில இடங்கள்ல. இது என்ன என்னவென்றால், இது நேசம் என்பது நாம விரும்பி எடுப்பதல்ல, அல்லாஹ் உள்ளத்துல போடுறது. இந்த நேசத்தை வந்து ஏதாவது சொல்ல முடியுமா? ஆனா நீதமாக நடப்பது என்பது வேறு விஷயம். அனைவர்கள் மீதும் மனைவிமார்களிடத்தில் நீத குறைவாக நடந்து கொள்ளவே இல்லை. ஆனால் அவர்கள் கேட்ட அந்த நீதம் என்னவென்றால், எங்க மீது அது மாதிரி நீங்க நேசிங்க, நாங்க அந்த நேசம் இருக்குது. ஆனால் அதிகம் நேசம், அந்த விருப்பம் என்பது அல்லாஹ் உள்ளத்துல போட்டு போட்டுகிறது, அதை யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு சொன்னோட ஜைனப் என்ன செய்கிறார்? அமைதியாக சென்று விடுகிறார். அப்ப ஒரு குடும்பத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு முன்மாதிரியும் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஹதீஸின் மூலியமாக நமக்கு அறிவிக்கின்றார்கள், சொல்லித் தருகின்றார்கள். இது முஸ்லீம்ல நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்படும். சுப்ஹானக்கல்லாஹ்.